எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பல்வேறு கட்சியினர் பிரச்சாரம் செய்து வரும் நிலையில் நீலகிரி நாடாளுமன்றம் பாஜக சார்பில் போட்டியிடும் மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் அவர்கள் காலை உதகை மாரியம்மன் கோவிலுக்கு சென்று சிறப்பு பூஜையுடன் தரிசனம் பெற்றார். பின்னர் அதனைத் தொடர்ந்து ஐந்துலாந்தர் பகுதியில் பிரச்சாரம் துவங்கி ஏடிசி, கீழ்குந்தா, மஞ்சூர், எடக்காடு, தக்கர்பாபா நகர், எமரால்டு, இத்தலார், நஞ்சநாடு, குருத்துக்குழி, மேல்கௌவட்டி, பாலடா, பாலக்குளா, முதுகுலா, கள்ளக்குறை, முத்தோரை ஆகிய பகுதிகளில் நேரடியாக சென்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். உடன் நீலகிரி மாவட்ட பாஜக தலைவர் மோகன்ராஜ், மாவட்ட நிர்வாகி பரமேஸ்வரன், உதகை நகர செயலாளர் சுரேஷ்குமார் மற்றும் பாஜக கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர்.
எல் முருகன் அண்ணனுக்கு வெற்றி வாகை சூடு, தாமர சின்னத்தில ஓட்டு போட்டு பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைப்போம்.
வெற்றி வேட்பாளர் மாண்புமிகு மத்திய இணையமைச்சர், மத்திய பால்வளத்துறை, மீன்வளத்துறை, செய்தி மற்றும் ஒலிபரப்பு இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன்ஜி அவர்கள் இன்று உதகை நகரில் தனது பிரச்சாரத்தை ஆரம்பிக்க உள்ளார்கள். கடந்த இந்த பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் கூட்டணி கட்சியின் மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து பொறுப்பாளர்கள், அதேபோல் அனைத்து தாமரை சொந்தங்கள்.
மாதா கி, பாரத் மாதா கி, வெற்றிவேல் வெற்றிவேல், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். நீலகிரி பாராளுமன்ற வாக்காளர் பெரியோர்களே, ஊட்டி நகர் வாழும் பெரியோர்களே, இங்கு மேடையில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி மற்றும் கூட்டணி கட்சிகளினுடைய தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு நம்ம ஊட்டியில மிகவும் பிரசித்தி பெற்ற நம்முடைய மாரியம்மன் கோவிலில் அம்மனுடைய ஆசீர்வாதம் பெற்று நம்முடைய மாரியம்மன் கோவில் வாசலில் அம்மா அவர்களுடைய அம்மா அவர்களை தரிசித்து விட்டு இன்றைக்கு நம்மளுடைய நீலகிரி பாராளுமன்றத்திற்கான தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கின்றோம். சகோதரர்களே, நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு உலகத்தின் ஒப்பற்ற தலைவராக, உலகத்தையே இன்றைக்கு ஆட்சி செய்யக்கூடிய தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக நானூறு தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய பிரதமர் அவர்கள் இன்றைக்கு தமிழ் பாரதிய ஜனதா கட்சி, அது வியாபாரம் நடத்துகின்ற கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி. அதனாலதான் தமிழர்களை கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக கொன்றார்கள் ஸ்ரீலங்காவில். அப்போதைய யூபி அரசாங்கத்தில் இருந்த காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகம் அதுக்கு உறுதுணையாக இருந்தார்கள். இன்றைக்கு தமிழ் மொழி மேல, தமிழ் மக்கள் மேல நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வைத்திருக்கிற பாசம் அளவிட முடியாதது. உலகத்தில் எங்கு சென்றாலும் கூட தமிழ் மொழியையும் திருக்குறளையும் மேற்கோள் காட்டுவதுதான் நம்முடைய பிரதமர். ஏழை எளிய மக்களுடைய முன்னேற்றம், ஏழை எளிய மக்களுடைய முன்னேற்றத்திற்கு, ஏழை எளிய மக்களுடைய மேம்பாட்டிற்கு அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். கமிஷன் நான் சொல்லல, நகர்மன்ற கூட்டத்துல நீங்க எல்லாம் லஞ்சம் வாங்குறீங்க, மார்க்கெட் கட்டுறதுல ஊழல்.
பிள்ளையாக உங்களிடத்திலே வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கின்றார் அருமை சகோதரர் டாக்டர் எல் முருகன்ஜி அவர்கள். உங்கள் பொன்னான புத்தகத்தில் வெற்றி பெற வைக்குமாறு உங்கள் பொற்பாதம் தொட்டு வணங்கி கேட்டு முருகன்ஜி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உரிமை மீட்பு குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓ பி எஸ் அவர்களுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் டாக்டர் எல் முருகன்ஜி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய டிடிவி தினகரன் அவர்களுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் டாக்டர் எல் முருகன்ஜி. உங்கள் பொன்னான புனிதமான வாக்குகளை தாமரை சின்னத்திலே முத்திரை பதித்து அண்ணன் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்குமாறு உங்கள் பொற்பாதம் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறோம் தோழர்களே. தாமரை சின்னம் வெற்றி பெற்றால் நீலகிரி மாவட்டம் பொருளாதார ரீதியாகவும் மக்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக.